ஓம் நரசிம்மாய வித்மஹே வர்ஜனகாய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
மதுரை பிபி குளத்துலேருந்து நான் வரேன். போன அஷ்டமிக்கு.
நரசிம்ம அவதாரம் விஷ்ணுவின் நான்காம் அவதாரம் ஆகும். இதில் இவர் சிங்கத்தின் தலையையும் மனித உடலையும் கொண்ட நர சிம்ம அவதாரம் எடுத்தார். நரசிம்மரின் உருவம் சிங்க முகத்துடனும் நகங்களோடும் மனித உடலோடும் தோற்றமளிக்கிறது. வைஷ்ணவர் பலர் நரசிம்மரை முதன்மை கடவுளாக வழிபடுகின்றனர். தனது பக்தர்களை தக்க தருணத்தில் வந்து காக்கும் கடவுளாக இவர் கருதப்படுகிறார். தன் பரமபக்தனான பிரகலாதனை காத்து இரணியன் என்ற கொடிய அரக்கனை வதம் செய்ய எடுத்த அவதாரமே நரசிம்மம். நரசிம்மரின் அவதாரம் இறைவன் எங்கும் உள்ளார் என்பதை உணர்த்துவதாகும். நரசிம்மரின் உதயம் பக்தர்கள் எப்பேற்பட்ட சிக்கலான சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை காப்பாற்றும் அவதார புருஷராக விளங்குகிறார். பிரகலாதனின் பக்தி உணர்த்துவது தூய்மையான பக்தி என்பது அவர்களது பிறப்பு சமபந்தப்பட்டது அல்ல, அவர்களது குணம் சமபந்தப்பட்டது என்பதை உணர்த்துகிறது. பிரகலாதன் அசுரனாக பிறந்தாலும் இறைவன் மீது இருக்கும் சிறந்த பக்திக்கு உதாரணமாக விளங்குகிறார். எப்பேற்பட்ட தடை அவமானங்கள் வந்தாலும் நம்பிக்கையை விடவில்லை. மாதம் இருமுறை அஷ்டமிக்கு இங்கு பூஜை நடைபெறும். இங்கு இரண்யனை சம்ஹாரம் செய்து ருக்ரநரசிம்மராய் பக்தர்களுக்கு அருள் பாவிக்கிறார் நரசிம்மர். இங்கு எந்தவிதமான பிரச்சினைக்கும் தீர்வு உண்டு. இங்கு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் பக்தியுடனும் இருக்க வேண்டும். க்ஷணத்தில் ரணத்தை போக்கும் நரசிம்மர் இங்கு மனிதன் வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சினைக்கும் தீர்வு கொடுக்கிறார். காலை ஆறு முப்பது மணிக்கு இலவச டோக்கன்கள் வழங்கப்படும்.
ஓம் நரசிம்மாய வித்மஹே வர்ஜனகாய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நரசிம்மர்க்கு இங்கு விசேஷ யாகம் நடைபெறும். அதில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும் என்று பக்தர்களின் நம்பிக்கை.
ஓம் நரசிம்மாய வித்மஹே வர்ஜனகாய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
இங்கு ஒருமுறை வந்தால் மீண்டும் மீண்டும் வர எண்ணத்தை வரும் வைத்தது விடுவார் நரசிம்மர். ஓம் ஸ்ரீ ருக்ர நரசிம்மாய நமக.
ஓம் நரசிம்மாய வித்மஹே வர்ஜனகாய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நரசிம்மாய வித்மஹே வர்ஜன.
विद्महे वर्जनकाय धीमहि तन्नो नरसिंह प्रचोदयात् स्वाहा। ॐ नरसिंहाय विद्महे वर्जनकाय धीमहि तन्नो नरसिंह प्रचोदयात् स्वाहा। ॐ नरसिंहाय विद्महे वर्जनकाय धीमहि तन्नो नरसिंह प्रचोदयात् स्वाहा।
சார் வணக்கம் சார், எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் மதுரை ஐயர் பங்களாலேருந்து வரோம்.
உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க.
இதுக்கு முன்னால் ரெண்டு மூணு வந்து பார்த்துருக்கேன் சாமிகிட்ட. இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டே இருக்குது. ரொம்ப நாளாக ஊடால வந்து சாமி பார்க்காம கொஞ்சம் கேப் விட்டாங்க. நேற்று இதில் பார்த்து சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோம், அது ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு. நம்மளுக்கு பார்க்குறது வந்து பெருமாள் நேரில் பார்க்குற மாதிரி வச்சுங்களேன். அவர் சொல்கிற வாக்கு வந்து நம்மளுக்கு சரியாக நல்லா நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே ஒரு இதானது இல்லை. சொல்கிற அளவுக்கு நல்லா நம்மளும் அதே மாதிரி பண்ணுறவங்க சொல்கிறத மனசுக்கு ஆறுதலாக இருக்குது, ஒரு திருப்தியாகவும் இருக்கும்.
சாமி சொன்னது கரெக்டாக இருக்குமா?
நான் வந்து ரொம்ப மன பாரத்தோடு தான் இங்கே வந்தேன். வந்ததுன்னு அவ அவர் குருக்கள் வந்து குருக்கள்கிட்ட நாங்கள் நிறைய இதை பேசும்போது அவர் ஒவ்வொன்றுக்கும் ரொம்ப அருமையாக சொன்னாங்க. எல்லாமே கோவில் சம்மந்தப்பட்டது. ரொம்ப மன நிறைவோடு நான் திரும்பி போகிறேன்.
என்னோட பேர் தினேஷ். நான் போலீஸில் ஒர்க் பண்ணுறேன். பாலாஜி பற்ற சாமியை வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு வருஷமாக தெரியும். அவங்கள பார்த்ததுலேருந்து தான் எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்தேன் ஒரு ஒன்றரை வருஷம். அதுலேருந்து இன்றைக்கி எங்கள் குடும்ப வளர்ச்சி வரைக்கும் அவங்க சொன்ன வழியில் போகிறதுனால தான் நான் எந்த ஒரு தப்பான வழிக்கும் போகாமல் நம்மளோட வேலை, நம்மளோட மைண்டு, நம்மளோட இதை ஃபாலோ பண்ண வைக்கிறது அவங்க தான். அவங்கள பார்த்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி எங்கள் குடும்பம் வந்து எங்களையும் நாங்கள் வந்து நம்பிக்கையாக வாழ்கிற அளவுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கு. அதனால் நீங்கள் இந்த YouTube channel Balaji official Balaji YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட வார ஒரு ட்ரிப்பு மந்த்லி ஒன்ஸ் அவங்க போடுற வீடியோஸை நல்லபடியாக பா நீங்கள் பார்த்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். வணக்கம்.
என் பேர் அரசு நிவாஸ். நான் பார்த்தீங்கன்னா மதுரை பக்கத்தில் மேலூருக்கு நியர்பை அரிட்டாப்பட்டின்ற வில்லேஜ்லேருந்து வர்றேன். ஆக்சுவலி நான் பாலாஜி பட்ரு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மூலமாக தான் எனக்கு தெரியும். நான் ஐயா கிட்ட வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நானும் அம்மாவும் வந்து பார்த்துருந்தோம். பார்க்கும்போது அப்போ எங்களுடைய குறைகளை வந்து கஷ்டங்களை அவர்கிட்ட சொல்லும்போது ஐயா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது பார்த்தீங்கன்னா நான் ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டேல இருந்து பார்க்கும்போது அவர் ஐயா சொன்னதெல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அதே அது எல்லாமே கிளியர் ஆகி இப்போ அந்த ஸ்டேஜ் அவர் சொல்ல எல்லாமே நடந்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப்டர் இப்போ இந்த டேல இருந்து பார்க்கும்போது ஆஹ் இப்போ சம் கஷ்டங்கள் இருக்கு, சரி ஐயா கிட்ட போலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்னைக்கு தான் ரொம்ப நாள் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம், சான்ஸ் கிடைக்கல. ஆஹ் இன்னைக்கு சான்ஸ் கிடைக்கட்டியும் ஐயமா நானும் சென்னையில ஒர்க் பண்ணிட்டேன். அங்கேருந்து வரும்போது சான்ஸ் கிடைச்சதுனால அப்படியே வந்தோம். ஆஹ் வந்து பார்க்கும்போது ஐயாவை பார்க்கும்போது எங்க இந்த இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ கஷ்டங்களை சொல்லியிருக்கோம். ஐயா இதுக்கும் எங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் எல்லாமே நல்லபடியாக தான் நடக்குது. இதுவும் நடந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் அப்புறம் அதே மாதிரி யாருக்கும் இந்த மாதிரி இந்த நியர்பைல யாருக்கும் எதுவும் தேவைகள் இருந்துச்சு எதுவும் பண்ணணும்னா ஐயா வந்து கண்டிப்பா பாருங்க. அவர் ஐயா சொல்றது கண்டிப்பா நடக்கும், நம்பி வாங்க, கண்டிப்பா நடக்கும். ஆஹ் அப்புறம் ஐயாவோட அஃபிஷியல் சேனலும் பார்த்தீங்கன்னா பாலாஜி பட்டுன்னு சொல்லிட்டு அஃபிஷியல் சேனல் இருக்கு. அதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஹ் அவரோட அப்லோட்ஸ் வீடியோஸ் எல்லாமே வரும்.
அண்ணா, என் பேர் செந்தில். நான் திருச்சி, சொந்த ஊர் திருச்சி. நான் அந்த அண்ணா மார்ச் மாதம் பார்த்தாரு, இப்போ தான் அடுத்தாப்புல பார்க்குறாரு. நான் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். அண்ணா நல்லா சொன்னார். இவ்வளோ நாள் அவரோட புண்ணியத்தில் தான் ஓடிட்டுருக்கு. பாலாஜி அண்ணா பட்டரோட இது வந்து யூடியூப் சேனலில் வந்து லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
திருப்பண்டத்துன்னு வராங்க வர்றாங்க. சாமிகிட்ட பார்த்துட்டேன், நல்லா சொன்னார். பொறுமை இல்லாத நல்லா பதில் சொல்லியிருக்காரு.
நான் வந்து கிட்டத்தட்ட அண்ணாட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆயிருக்கு. ரொம்ப நாளாக வாடகைக்கு போகாத வீடு கூட அண்ணாட்ட வந்து நாங்கள் பரிகாரம் பண்ணி வாடகைக்கு போயிருக்கு. நிறைய எங்கள் லைஃப்பில் வந்து மாற்றங்கள் கொடுத்துருக்காங்க. பாலாஜி பட்டர் அஃபிஷியலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா இருக்கும், எல்லாமே சக்ஸஸாக இருக்கும்.
என் பேர் தனலக்ஷ்மி, மிளகரணையிலேருந்து வரேன்.
என் பேர்
அதுக்கு முன்னாடி அஞ்சாறு வருஷமாகவே வந்து சாமி பார்த்துட்டு தான் இருக்கேன். அவங்க சாமி சொன்னதெல்லாம் நடந்திருக்கு. இப்போயும் சாமிகிட்ட கேட்டு தான் ரொம்ப வீடு கட்ட முடியாமல் இருந்ததை கட்டி பால் காய்ச்சணும். மற்ற இன்னும் தம்பி வேலை எல்லாத்துக்குமே சாமி சொல்லியிருக்காங்க. எல்லாமே நடக்கும்னு நம்பிக்கை இருக்குது.
நான் வந்து சாமிகிட்ட நாலஞ்சு வருஷமாக பார்த்துட்ருக்கேன். அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்போவும் கேட்டிருக்கேன், அதுவும் நடக்கும்னு நம்பிக்கையோடு தான் இருக்கோம்.
நாங்கள் பத்து வருஷம் வரோம். நல்லா இருக்குது எல்லாமே. எல்லாம் நல்லா செய்கிறாங்க, நல்லா பார்க்குறாங்க. எங்கள் பிள்ளைகளுக்கு எதுனா இவர்கிட்ட வருவோம் நாங்கள். நல்லா இருக்கணும், எங்கள் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும். நன்றி.
கிட்டத்தட்ட ஏழு வருஷமா வந்துட்டு இருக்கோம். ஆஹ் இவர் வந்துட்டு எல்லாருக்குமே பார்க்குறாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ஆஹ் சில பேர் இவங்களுக்கு பார்ப்பாங்க, பார்க்க மாட்டாங்க. பட் இவர் அந்த மாதிரி பா பார்ஷாலிட்டிலாம் இல்லை, யாருனாலும் பார்ப்பாங்க சார். சாமி எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. எங்களை ரொம்ப பயனடை.
சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்கு. நாங்கள் நினச்சது நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இதே நடக்கணும்.
நாங்கள் நினச்சி வந்தது எங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும், நம்பிக்கையோடு இருக்கோம். இதே மாதிரி எல்லாரும் வந்து நம்பிக்கையோடு நம்பணும், கடவுளையும் நம்பணும், சாமியும் நம்பணும், எல்லாத்தையும் நம்பணும். அவங்க சொன்னது எங்களுக்கு நம்பிக்கை, எங்களுக்கு கரெக்டாக இருக்குது சொன்னது.
வணக்கம், என் பேர் கோகுலகிருஷ்ணன். நான் இங்கே ஆத்திக்குளத்திலிருந்து வந்திருக்கேன். இது அஷ்டமி அன்னைக்கு வந்துட்டு சா சாமியோட கேட்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்த போது நல்லா ச பார்த்து சொன்னாங்க. எனக்கு என்னென்ன சந்தேகம் இருந்துச்சோ அதெல்லாம் சாமிகிட்ட கேட்கும்போது அவங்க எல்லாமே எனக்கு கரெக்டான அட்வைஸ்ன்ற மாதிரி கொடுத்துருந்துருக்காங்க. ஃபர்தராக நீங்கள் வந்து நீங்கள் சாமியோட இதை வந்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களோட கோரிக்கை வந்துட்டு என்னென்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ சொன்னீங்கன்னா நீங்கள் அவர்கிட்ட என்ன பண்ணணும்னு அவர் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவார். Balaji Bhattar Official வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நான் வந்து சாமியை மொதல் தடவை வந்து பார்த்துட்டு போனேன். அவர் சொன்னது எல்லாமே எனக்கு நடந்திருக்கு. ப பையன் வந்து கல்யாணத்துக்காண்டி வந்து கேட்டு வந்தேன். சாமி சொன்னபடி கருப்பணனுக்கு வந்து சிறகா உடச்சிட்டு நிலமேல வாங்கி போட்டு சாமி கும்பிட்டு போக சொன்னார். நான் அது மாதிரி செஞ்சேன். என் பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சு. சின்ன பையனுக்கும் பெங்களூரில் வேலை கிடைக்கும்னு சொன்னார். அதே மாதிரி தம்பி பெங்களூரில் வேலைக்கு போய் போயிருக்காப்புல. நல்லபடியாக நடந்திருக்கு. அதை வந்து சாமிகிட்ட சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு மறுபடியும் என் பையனுக்கு நல்லபடியாக இன்னும் தொழில் மேலும் மேலும் நல்லா நடக்கணும்னு கேட்டு வந்தேன். அதுக்காண்டி சாமி உத்தரவு கொடுத்துருக்காங்க. நான் ம திருப்தியாக வந்து வாங்கி போகிறேன்.
சாமிகிட்ட வந்திருக்கேன், கேட்டிருக்கேன், உத்தரவு கேட்டிருக்கேன். அவர் நிறைவேறும்னு சொல்லியிருக்காரு பையனுக்கும் பொண்ணுக்கும். அதுக்கப்புறம் தான் சித்திரை மாதத்துக்கு மேலே பார்ப்போம்னு இருக்காரு. நிறைவேறணும்னு வந்து பார்க்கணும்.
நான் தல்லாகுளம் தான். நான் ரத்னா என் பேர். நான் இங்கே சாமிகிட்ட அடிக்கடி வந்து கேட்பேன். எந்நேரம் ஏழு மணிக்கு வந்து கேட்டால் கூட சாமி சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறபடி நான் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். எனக்கு நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. என் பையனுக்காக வந்தேன். இப்போ அவன் ஓரளவுக்கு கரெக்டாக திருந்தி வந்துக்கிட்டு இருக்கேன் சாமி சொல்கிறபடிக்கு.
மதுரை பிபி குளத்துலேருந்து நான் வரேன். போன அஷ்டமிக்கு வந்தேன் சாமியை பார்க்க. அவர் நல்லா நிறையா விஷயங்கள் சொன்னார். சொல்லி அதுக்கடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அவர் திருப்பி அஷ்டமி போட்டு இந்த தடவை போட்டிருக்காரு. ஆனால் இதோட சிறப்பாக சொல்லியிருக்காரு. மன நிறைவாக இருக்குது. இதை வந்து எல்லா பேரும் வந்து இதை வந்து பார்க்கணும், யூஸ் பண்ணிக்கிறணும். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் பணம் கொடுத்து எல்லாம் பார்க்குறாங்க. இவர் வந்து இலவசமாகவும் பார்க்குறாரு, ஒரு நல்லாவும் சொல்கிறாரு. இவ்வளோ மாதிரி ஆளு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். மூணாவது, எந்த மதமாக இருந்தாலும் பார்க்குறாரு. அது வரைக்கும் ரொம்ப நம்ம சந்தோஷப்படணும். ரெண்டாவது, இவரோட சேனலை வந்து பாலாஜி பட்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாமே சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும் இங்கே வந்தால்.